மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி, tamilaga vetri kalagam, இதை இங்கிலீஷ்ல வந்து டிவிகேன்னு இத்தனை வருஷமா நான் வந்து பொது வெளிகளை வந்து என்ன போட்டுட்டு இருந்தாங்க. tamilaga vetri kalagam வந்த பின்பாக இது ஒரு பிரச்சனையா மாறிடுச்சு, தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி Velmurugan சொல்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது முதலில் ஆரம்பித்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இப்போ தான் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகம். திமுகவோடு இருப்போம் என்று எந்த இடத்துலையும் அண்ணன் பேசல. இருக்கிறோம், இப்போதுக்கு இருக்கிறோம் தான் பதிவு செஞ்சுருக்காரு. நீங்கள் நல்லா பாருங்க. ஏன்னா
Velmurugan அமைச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது இது இன்னும் நிறைய விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல, அதை பத்தியெல்லாம் ஏன் Velmurugan பேச மாட்டேங்கிறார்?
இல்லை இல்லை அது எங்களுக்கும் வந்து இந்த அதிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டும், அண்ணன் அமைச்சராக வேண்டும் வேண்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்பதெல்லாம் இங்கே இருக்குது. எங்களுக்கான வேலை திட்டம் இருக்குது. அது யாரோடு சேர்ந்து எப்படி எப்போது என்று காலம் வரும்போது தான் நம்ம தெரிவிக்க முடியும்.
நம்ம எதையும் நிராகரிக்கவும் முடியாது. tamilaga vetri kalagam வேண்டானோ அல்லது திமுக கூட்டணியில தான் நாங்க தொடருவோம் அப்படின்னும் வந்து முடிவு பண்ண முடியாது.
இல்லை, தமிழக வெற்றி கழகம் நான் சொல்கிறேன், அதை சொல்ல tamilaga vetri kalagam இல்லை, திமுக கூட்டணியோட உரிய மரியாதை கொடுத்து உரிய அங்கீகாரம் கொடுத்து அவரே சொல்கிறார், நான் வந்து அடிமை சாசனம் எழுதி தரவில்லை.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த jagatheesa pandian அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருங்க.
கட்சியை வந்து வலுப்படுத்துகிற முயற்சியில வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அண்மையில கூட வந்து கூட்டம் நடைபெற்றிருந்தது. இளைஞர்களை எப்படி சேர்த்துறது, பூத்தை எப்படி வலுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து ஆலோசனை கூட்டம் வந்து போடப்பட்டிருக்கு. என்ன ஸ்ட்ராட்டஜி, என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? இன்னும் எட்டு மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு.
திட்டம் அப்படின்னா அது யுத்திகளை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டு நிலைமையில் ஒரு கட்சி வளர்ந்துட்டு இருக்குன்னா நீங்கள் பார்க்குறீங்க பொது வெளியிலாம் அண்ணன் வேல்முருகனுடைய தலைமையில் கிட்டத்தட்ட நான் சார்ந்திருக்கிற பகுதி இருக்குன்னா சேலத்துலேயே ஒரு ஐந்து இணைப்பிழாவில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் எல்லா கட்சியிலும் இருந்தும் இணைஞ்சிருக்காங்க. கிருஷ்ணகிரியில் ஒரு நாலு இணைப்பு விழா நடந்தது, அதுக்கு நான் போயிருந்தேன். நேற்று கூட சிதம்பரத்தில் நடந்தது. அதனால் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் என்னென்னா, இன்றைக்கி உலகத் தமிழர்கள் மத்தியில் கூட தமிழ் தேசியம் இல்லை ஈழ விஷயம் அப்படின்னா ஒரு பிடிப்போடு இறுதி வரை ஒரு அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் இருந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு பல்வேறு உதவிகளை செய்கிறது Velmurugan அண்ணா இருக்கிறதுனால அவங்களும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் செம்மணி மனித புதுவெளி மனித பேரவலம் வந்து அவங்க எங்களை தான் பண்ணி அண்ணன் இதில் கொஞ்சம், ஏன்னா எல்லாரும் மறந்துட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற வாக்கு அரசியல் கட்சியில் நம்பிக்கைக்குரிய தலைவராக அண்ணா Velmurugan தான் இருக்கார், அவர் நடத்த சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சிவானந்தா சாலையில் பெருவாரியான மக்கள் கூட்டத்தோட ஒரு மாநாடு போல் நடத்தணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி அமித்ஷாவினுடைய திட்டங்களால் தமிழகத்திற்கு வந்த மிக எண்ணிக்கையிலான வடவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம நடத்தி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ இருக்கிற ஒரு, ஏன்னா உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்தில் இன்னைக்கு கடை இறுதியாக நடந்த சமீபத்தில் நடந்த சட்டமன்றத்தில் எல்லாரும் வந்து எல்லா கட்சிகளும் நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள்லாம் அமைதியாக இருக்கும்போது மக்கள் பிரச்சனை என்றால் அதை முன்னின்று குரல் கொடுத்து அதை தீர்ப்பதற்கு வலியுறுத்த எத்தனையோ பிரச்சனை பார்க்கலாம். நீங்கள் வந்து எட்டு மணி நேர வேலையை பன்னிரெண்டு மணி வேலையை மசோதாவாக கொண்டு வரும்போது அன்றைய காலகட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் கூட கம்ம அமைதியாக இருக்கும்போது மிகப்பெரிய அங்கே ஒரு குரல் கொடுத்து மேஜையை போய் எகிரி குதிச்சு அங்கே போய் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி அதை உரிமை பிரச்சனையாக எழுப்பி அதை வந்து திருப்பி திரும்ப பெற வெட்டுறார். நிறைய பிரச்சனை. நீங்கள் வந்து வேட்டை கடுப்பு வேட்டை தடுப்பு காவலர்கள் ஒரு நாலாயிரம் பேர் தமிழகம் அப்படி ஒரு பொறுப்பு இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. யாருக்கு? அரசியல்வாதிகளுக்கே தெரியாது. அவங்க வந்து தொடர்ச்சியாக எத்தனை ஆண்டுகாலம் வேலை செஞ்சு அவங்களுக்கான பணி நிரந்தரம் இல்லாத இருந்தாங்க. அதை சட்டசபையில் பேசி சிறப்பு க கவனம் கொண்டு வந்து அவர் நிரந்தரம் ஆகியிருக்கார். அது மாதிரி ஸ்டெர்லைட்டு போராட்டத்தை அந்த அதை வழக்கு வாங்கினவங்களை வாபஸ் பெற்றது, பரந்தூர் விமான நிலையம், எட்டு வழி சாலை, இதுக்கெல்லாம் வந்து velmurugan தான் மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கார். அப்போ மக்கள் பார்க்குறாங்க ஊடகத்தில் இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் உள்ளே இருந்தாலும் ஒரு நாள் அவர் சட்டமன்றத்துக்குள்ளே போகல, எங்கே velmurugan எங்கே velmurugan அப்படின்னு. அப்போ என்னன்னா ஒற்றை நபர். இப்போ மற்ற கட்சியெல்லாம் வந்து ஒத்த ஒரு சீட்டு வச்சிருக்காரு, ஒத்த சீட்டு இதெல்லாம் பேசும்போது அவர் எந்த இடத்துலையும் அதுக்கெல்லாம் முகம் சுளிக்காத அறுபத்தி ஒம்பது பேர் இருக்காங்க எதிர்கட்சி தலைவராக, அது பாமக நாலு பேர் உட்பட அதிமுக சேர்த்து. ஆனால் அவர்கள் செய்யாத வேலை ஒரு நபராக இருந்து கொண்டு அந்த ஒற்றை குரல்னா அவர் குரல் ஒன்று, அவருக்கு பின்னாடி இந்த தமிழ் சமூகமே இருக்கிறதா அவர் நிறுவியிருக்கார். என்னன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, இன்றைக்கி கம்யூனிஸ்டுகள் இருக்குது, கொஞ்சம் ஆளுங்கட்சிக்கு கூட இதாக ஒரு நடந்தால் அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம அதை எதிர்த்து மக்களுக்காக கூட நின்று அவருடைய பிரச்சனைக்கு உரிமை பிரச்சனை இருந்தது velmurugan அண்ணன் தான் இருக்கும்போது மக்கள்கிட்ட நம்பிக்கை வருது. இன்றைக்கி கூட சிதம்பரத்தில், திருநெல்வேலியில் எல்லாம் என்ன சொன்னாங்க, இது வந்து கடலூர் மாவட்டத்தில் மட்டும் இருக்குது, ஃபஸ்ட்டு பண்ருட்டியில் இருக்க கட்சினாங்க, அப்புறம் கடலூர் மாவட்டத்தில் இருக்க கட்சினாங்க. இன்றைக்கி தமிழகம் முழுக்க இருக்க இளைஞர்களும் ஏற்கனவே இவர் இப்போ இல்லை, இதெல்லாம் தன் ப பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும்போது காரணம் ஏன் அவர் ஒரு பிடிப்பாக இருக்கார் அப்படின்னா, உங்களுக்கு அதாவது இந்த தமிழ்நாட்டில் தமிழர் விடுதலை படை என்று அமைத்து போராடிய தமிழரசன் புலி புலவர் கலியபெருமாளுடைய அவர் கரம்பிடித்த அந்த அமைப்பில் இருந்து வந்தவர். வந்து அவர் ஒரு இந்த இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு சத்தியபிரமாணம் எடுத்து இந்த பொறுப்பில் இருந்தால் கூட தமிழ் மொழி, தமிழ் நிலம், தமிழ் இனம் அப்படின்னு இன்ன வரைக்கும் சளைக்காத போராடிட்டு இருக்காரு.
நீங்கள் நிறைய இன்சிடெண்ட்டை கோட் பண்ணி சொல்கிறீங்க, தமிழுக்காகவும் அதே மாதிரி தமிழருக்காகவும் சட்டமன்றத்திலையும் வந்து ஒலிக்கிறத நம்ம பார்க்குறோம். அண்மை சில நாட்களா வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகனை எங்கேயுமே பார்க்க முடியல பெருசளவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. ஊடக கவனம் வந்து பெருசா வந்து இல்லாத மாதிரி இருக்கே. இதை பத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த ஒரு நபரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஊடக பலம்
Velmurgan கூட வந்து அண்மையில விஜயை பத்தி நீங்க அந்த அளவுக்கு வந்து கிளம்பிட்டாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் போடுறீங்க அப்படின்லாம் அவங்க கூட வந்து அண்மையில பேசியிருந்தாரு. அப்போ ஊடக வெளிச்சம் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் Velmurugan கிடைக்கிறது இல்லையா?
மிக குறை இல்லை, மிக குறைவு. அதாவது என்னென்னா, அன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது, சட்டமன்றத்தில் இது காட்சிப்படுத்தும் போது, ஒளிபரப்பும் போது, சட்டமன்றத்திலிருந்து வெளியே வரும்போது, ஊடகத்தில் போது, அன்னைக்கு ஊடகம் இப்படி எப்படி இயங்குது? இந்த ஊடகம் உங்கள் ஊடகம் சொல்லு, ஒட்டுமொத்த ஊடகமும் முதலாளித்துவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீங்கள் வந்து சின்ன ஊடகம் பெரிய ஊடகம், இன்னைக்கு யூடியூப் மாதிரியான ஊடகங்கள் வந்த பார்த்து தான் இந்த குரலே வெளியே தெரியுது. இல்லைன்னா நீங்கள் பெரும் பெரும் நிறுவனங்கள், அது கார்ப்பரேட் முதலாளிகள், அரசோடு அவர்களுடைய சலுகையை அடைத்து இருப்பவர்கள், அரசுக்கு உதவுவதாக அவர்களுக்கு துணையாக இருக்க கருத்தை தான் ஒளிபரப்பும் ஒழிய இந்த மண்ணினுடைய மக்களினுடைய விடுதலைக்கு போராடுகிற குரல் கொடுக்குற எந்த குரலையும் வெளிப்படுத்தாது. அப்படி இருக்கிற போது ஊடக வெளிச்சங்கிறது உண்மையிலேயே குறைவு தான். இன்னொன்று, ஊடகம் என்ன இன்னைக்கு எதிர்பார்க்குது அப்படின்னா, கான்ட்ரவர்சியலாக, அதாவது எதிர்ப்பா, எந்த கருத்துக்கும் ஒரு முரண்பட்ட கருத்தை சொல்வது, கவனத்தை நம்ம மேல் இழுப்பது போல பேசுகிறவங்கள தான் அது காமிக்குது. காரணம் என்னன்னா, அதை தான் மக்கள் விரும்புகிற மாதிரி அது நினச்சிக்குது. ஆனால் நீங்கள் எந்த இடத்துலையும் நீங்கள் Velmurgan அண்ணனை பார்க்கும்போது அதிர்ந்து பேசுவாரா? பேசாரு. மரியாதை குறையாக பேசுவாரா? பேச மாட்டார். கருத்தை கூட கேட்பார் பிணிக்கும் தகவாய் கேளாரும் வேட்ப முடியுதாம் சொல்லுங்கிற மாதிரி எதிரில் இருக்கிறவங்க அவர் பேச்சை கேட்காத விட்ட கூட, ஆகா இவர் பேச்சை நம்ம கேட்காத விட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பிரிதொருவருடைய மனம் புண்படாமல் அரசியல் கருத்தை எடுத்து வைக்கிற ஒரு மனிதனாக இருக்கிற போது, இவர் முரண்பட்டு பேசாதனால ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, முரண்பட்டு பேச அப்போ பேசியிருந்தார் ஹெச் ராஜா, எல்லாருக்கும் போவாங்க ஊடகம். அதுக்கப்புறம் அண்ணாமலை, இப்போ எங்கள் அண்ணன் சீமா, அதில் எல்லா ஊடகமும் ஏன் போகுதுன்னா கண்டென்ட் கிடைக்கும், ஏதாவது ஒன்று பேசி விட்டுறாரு. இவருக்கு பொறுப்பு இருக்குது, இந்த தமிழ் சமூகத்தின் மீது மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் எதை வேணாலும் பேசிட முடியாது இல்லையா? அதனால் ஊடக வெளிச்சம் இங்கே கம்மியாக தான் இருக்குது.
இல்லை, இப்போ கான்ட்ரவர்சியா பேசுறத ஊடகங்கள் ஒளிபரப்பு பண்றாங்க, டிஜிட்டல் ஊடகங்கள் ஒளிபரப்பு பண்ணுது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது.
ஆனால்
இப்போ அண்மையில Velmurgan கூட கான்ட்ரவர்சியை நோக்கி போறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அவர் விஜயை பத்தி பேசுற விஷயங்களா இருக்கட்டும்,
இல்லை, நீங்கள் அவர் விஜயை பற்றி சேலத்தில் பேசினார். அந்த பேச்சை நீங்கள் முழுசாக ஒன்றே முக்கால் மணி நேரங்க பேசினார். அது முழுதாக கே
அந்த ஒன்னே முக்கால் மணி நேரம் மற்ற பத்திரிகையாளர் மற்ற டிஜிட்டல்ல இருக்கவங்களாம் பார்த்தாங்கன்னு தெரியல, நான் அந்த ஒன்னே முக்கால் மணி நேரம் நான் பார்த்தேன்.
இல்லை இல்லை சொல்கிறேன், இங்கே பாருங்க, அவர் வந்து விஜய் அவர்களை சொல்லும்போது அவர் அரசியலுக்கு வரலாமான்னு கண்டிப்பாக வரலாம். அவரும் வந்து தமிழ் மண்ணை சேர்ந்தவர், நடிகர், அரசியலுக்கு வரலாம். நடிப்பில் மட்டுமே, நடிப்பில் மூலமாக வந்த புகழை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த பொறுப்புக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணத்தில் வரக்கூட மக்களுக்கு சேவை செய்துட்டு வர வேண்டும், வரவேற்கிறேன்னு சொன்னார். அதுக்கு பிரகாரம் நீங்கள் அந்த முழு பேச்சை கேட்டிங்கன்னா, அவர் பொதுப்படையாக ஊடகத்தில் இருப்பவங்க, ஊடகத்தில் இருக்கிற ஆட்கள் செய்கிற தவறுகளையும் பேசினார் ஒழிய, அதை இவங்கெல்லாம் விஜய் விஜய் விஜய்னு அவங்க அவங்க வசதிக்காக போட்டாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ இது நடந்திருக்கு. அவர் எங்கேயாவது முரண்பட்டு இல்லை வேணும்னே, இப்போ எங்கள் அண்ணன் சீமான் மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதை வரவேற்கிறேன் சீமான் அண்ணன் சொன்னார், அண்ணர் வேல்முருகனும் அவர்களும் சொன்னார். பெரியாரை பற்றி சீமான் அவர்கள் விமர்சிக்கும் போது கூட, பெரியாரிய கூட்டமைப்பு எல்லாரும் போராட்டம் செய்கிற போது கூட வேல்முருகன் என்ன, நீங்கள் வந்து சீமானுக்கு எதிராக கருத்து சொல்லணும், இல்லை சீமான் இப்படி சொல்கிறார், என்ன சொன்னார்? நான் நேசிக்கிற, நான் தலைமையேற்றிருக்கிற தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனை அவரும் தலைவராக ஏற்றுக்கொண்டதால் அவர் என்ன சொன்னாலும் நான் விமர்சிக்க மாட்டேன்னு சொன்னார்.
ஆமா,
ஆனால் அதே வந்து நான் சீமான் சொல்லி தான் நான் திமுக கூட்டணிக்கு போகும்போது சீமானுடைய ஆட்கள் என்னென்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள்லாம் போய் சேரும்போது நாங்கள் ஏன் நாங்கள் நினச்சிருந்தா ஏன் ஒரு பாரதிய ஜனதாவுக்கு திமுகவுக்கு போயிருக்க முடியாதா? நானும் புகழேந்தி மாறனும் வெற்றிக்குமரனும் இந்த கட்சியில் அண்ணனுடைய நெருக்கமாக இருந்தாலும் இந்த கட்சியை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்தாலும் தொடர்ந்து செயல்பட்டவர்கள். எதுக்காக பிஜேபி கூட நிறைய பேர் போயிட்டாங்க. எங்கள் கொண்ட கொள்கையில் தமிழ் தேசிய தலைவரை வைத்துக்கொண்டு தமிழ் இனம் மொழின்னு போராடுறவர் அண்ணன் வேல்முருகன்கிறதுனால எங்கள் ஒத்த கொள்கையாலும் நாங்கள் வந்து அப்போ நீங்கள் என்னென்ன பேசுறீங்க? அவரை பண்ருட்டியின் மூலமாக நீங்கள் அறிவாலயம் போகிறீர்கள், ஒத்த சீட்டு முத்தையா, ஒரு நாள் ஒரே ஒரு நாள் கூட மரியாதை குறைவாக வேல்முருகன் அவர்கள் அண்ணன் சீமானை பற்றி பேசியிருப்பாரா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதே மாதிரி tamilaga vetri kalagam, இதை இங்கிலீஷில் வந்து டிவிகே அப்படிங்கிறது மெயின் ஸ்ட்ரீம்லையாக இருக்கட்டும் அல்லது தேசிய ஊடகங்களையாக இருக்கட்டும், இந்த டிவிகேன்னு இத்தனை வருஷமாக நான் வந்து பொது வெளிகளை வந்து என்னை போட்டுட்டு இருந்தாங்க. tamilaga vetri kalagam வந்த பின்பாக இது ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு, தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வேல்முருகன் சொல்றாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையத்தில் இல்லை இல்லை, அது வந்து முதலில் ஆரம்பித்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இப்போ தான் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க tamilaga vetri kalagam, புரியுதுங்களா? அதை டிவிக்கேன்னு எங்களை தான் சொல்லணும்னு அது முறைப்படி தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம கடிதம் கொடுத்துருக்கோம்.
இல்லை, ஷார்ட் ஃபார்மாக சொல்லும்போது ஷார்ட் ஃபார்மாக சொல்லும்போது டிவிகேன்னு தானே சொல்ல முடியும்.
ம்
இதை போடக்கூடாது, tamilaga vetri kalagam டிவிகேன்னு போடக்கூடாதுன்னு வேல்முருகன் சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை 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 அது எப்படின்னா சீனியாரிட்டி நாங்கள் தானே இல்லையா? முதல்ல நாங்கள் அறிஞ்சதுனால தேர்தல் ஆணையம் எப்படி அதுக்கான சுருக்கத்தை கொடுக்குது. ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கும்போது அப்போ ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்த முடியாதான்னு ஒரு கட்சி சொல்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க? விஜயை ஏன் வச்சிங்கன்னு போய் கேட்கலையே அவர். தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதி அளித்தது, நாங்கள் இருக்கும்போது தானே சுட்டி காட்டுறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது?
இல்லை, இப்போ இதுக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதுக்கு இப்போ தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு இருக்கீங்க.
முறை அது தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும், அதுக்காக காத்திருக்கு.
இப்போ கூட்டணி குறித்து நம்ம பார்க்கும்போது இப்போ திமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு. நாங்கள் திமுக கூட்டணியில தான் இருக்க போறோம்னு சொல்லி வேல்முருகன் சொல்றாரு. ஆனா எதிர்முனையில பார்க்கும்போது இப்போ ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவி தினகரன் வந்து டிசம்பர்ல தான் முடிவு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி சூழல்லாம் இருக்கும்போது செங்கோட்டையன் வெள்ளிக்கிழமை நான் வந்து முழு மனதோட நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக வேல்முருகன் தொடர்ந்து குரல் எழுப்புறதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். tamilaga vetri kalagam பக்கம் போறதுக்கு வாய்ப்பே இல்லையா?
பாருங்க, இவர் கட்சியை வந்து பதினைந்து ஆண்டு காலமாக நடத்திட்டு இருக்காரு. அதுவும் தமிழரசன் எங்கே அது வந்து த சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை என்று தமிழர் விடுதலை பற்றி கிட்டி போராடி இவ்வளோ தூரம் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அங்கே திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்ங்கிறார் அவர். இவர் அவர் கூட போகணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை விட்டுட்டு இல்லை இல்லை சொல்கிறார்.
இல்ல அவர் ஒருவேளை கூப்பிடுறாரு அப்படிங்கிற பட்சத்துல
நீங்கள் வந்து சொன்னீங்க திமுகவோடு இருப்போம் என்று எந்த இடத்துலையும் அண்ணன் பேசலை. இருக்கிறோம், இப்போதுக்கு இருக்கிறோம் தான் பதிவு செஞ்சுருக்காரு. நீங்கள் நல்லா பாருங்கள். ஏன்னா ஒரு அரசு ஒரு நிர்வாகம் வரும்போது தவறு செய்தால் தட்டி கேட்பதும் சரியாக செய்தால் தட்டி கொடுப்பதும் தான் அண்ணன் வேல்முருகனுடைய வேலை. அதையே வந்து அவர் திமுக விமர்சிச்சிருக்கார், சரியான நல்லது செஞ்சால் பாராட்டியிருக்கார். அது ஒரு வேலை இல்லையே. நீங்கள் ஒரு மனிதரை குறை சொல்லிக்கொண்டே இருப்பது இல்லை. ஏன்னா அதனுடைய அவர்கள் வழி வழியே இந்த கொள்கைகள் அதை நடைமுறைப்படுத்துகிற போது தவறு நடக்கும்போது அதை தட்டி கேட்குற வேலையை தான் இவர் செஞ்சிட்டு இருக்கார். அதனால் திமுகவோடு இருக்கின்றோம் இருக்கிறோம் என்று தான் சொல்கிறார் ஒழிய இருப்போம் அப்படின்னு எந்த இடத்துலையும்
இல்ல தவெக பக்கம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா அவரால்? இல்ல அந்த மாதிரி எதுவும் ஐடியா இருக்கா? இல்ல இப்ப நீங்க கூட்டமெல்லாம் போடுறீங்கல்ல, இப்ப இளைஞர்கள் பெருவாரியா தமிழ் தேசியம் சார்ந்தவங்க நிறைய பேர் உங்க கட்சியில இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
இல்லை. ஆமாம் ஆமாம்
அவங்க என்ன சொல்றாங்க? இப்ப இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தானே வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்கும்.
வருகிற போது அவர் எப்பயுமே என்னன்னா, அப்போ திருப்பி திருப்பி இன்னொரு நபரே வரக்கூடாது. இவர் வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று தன் கட்சியை நிறுவிந்தால் கூட தனி ஒரு மனிதனாக முடிவெடுத்து வெளியே சொல்லுகிற நபர் அல்ல அண்ணன். அதுக்காக பொதுக்குழு போட்டு குறைந்தபட்சம் செயற்குழு போட்டு எல்லோருடைய கருத்தையும் உள்வாங்கி கூட்டு மனப்பான்மையாகத்தான் அவர் வாயிலிருந்து வருமே ஒழிய அவர் டக்குன்னு எடுத்தவுடனே, ஏன்னா அவர் ஒரு அமைப்பை நடத்துகிறார். இந்த அமைப்பு பல்லாண்டு காலம் நீட்டித்திருக்க வேண்டும், தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று நடத்துகிற போது எடுத்தங்க கவிழ்த்தன்னு ஒரு வேலையை செய்கிற நபர் இல்லை. அதனால் அப்படி ஒரு நிலை வருகிற போது பொதுக்குழுவை கூட்டி அது விவாதித்து முடிவெடுத்த பிறகுதான் அது முடிவெடுத்து அறிவிப்பார். அதனால் நம்ம வந்து ஒரு ஆருடம் சொல்ல முடியாது, ஜோசியம் சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல இப்போ மற்ற கட்சிகள்லாம் இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து முடிவு குறித்து நாங்க ஒரு தேதியை சொல்றோம் அல்லது வந்து ஒரு மாதத்தை வந்து சொல்றோம் அப்படிங்கிறாங்க.
நீங்கள் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணியை பற்றியும் கூட்டணிக்கான சீட்டை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கிற போது அவர்களெல்லாம் அரசியல்வாதிகள். Velmurugan என்பவர் ஒரு புரட்சிவாதின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இங்கே டிடிவி, இந்த டிஎன்பிஎஸ்சி தமிழ் தெரியாதவர்கள் கூட யார் ஆட்சியில் ஓபிஎஸ் பொறுப்பாக இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் தெரியாதவர்கள் கூட அயல் நாட்டினர் கூட பொறுப்புக்கு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது டிடிவி போராடினாரா? ஆனால் டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை முற்றுக்கட்டி போராடியவர் இவர். தமிழ்நாட்டில் வேலை தமிழர்களுக்கு என்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் போது டி டிடிவி இதுவரைக்கும் எங்கேயாவது தமிழ்நாடு வேலை தமிழர்களுக்கு என்று போராடி இருக்காரா? இல்லையே. என்எல்சியில் ஒப்பந்த தொழிலாளர்களுடைய வேலை, நிலம் கொடுத்தவர்களுக்கான உரிமை, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலைங்கும் போது பல லட்சக்கணக்கான இளைஞர்களை இது போராடி இருக்காரா? போராடி இவர் சக்ஸஸ் பண்ணிருக்கார். அப்படிங்கும்போது இவர் தமிழருடைய நலத்தை பற்றியே சிந்திக்க சிந்தித்து கொண்டிருப்பவர், எதிர்கால பிள்ளைகளுடைய தலைமுறையினுடைய வாழ்க்கையை சிந்தித்து கொண்டிருப்பவர். அவர்கள் வந்து வெறும் நோட்டுக்கு சீட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்கோம், எப்போ வேணாலும் முடிவு அறிவிப்பாங்க. ஆனால் எதிர்கால தலைமுறையினுடைய நல்வாழ்வுக்காக சிந்திக்கிற ஒரு தலைவர் அதை மட்டும் யோசிக்கிட்டு இருக்க மாட்டார். அவர் பொறுப்புக்கு வருவது இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பது ரெண்டாம் கட்டமாக சிந்தனை தானே ஒழிய பொறுப்புக்கு வருவதில்லை. மக்களை விழிப்புணர்வு அடைய வைத்து இங்கே நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்டு தமிழர்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் முதல் சிந்தனை. அதனால் சட்டமன்றத்துக்கு போவதோ அதிகாரத்தில் இருப்பதோ வேல்முருகன் அண்ணனுக்கு வந்து ரெண்டாம் கட்டம் தான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் முதல் இதாக இருக்குது.
Velmurugan எம்எல்ஏவா வந்து பல முறை இருந்திருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
மூன்று முறை இருந்திருக்கார்.
அதான் இந்த மாதிரி சூழல்ல ஆட்சி அதிகாரம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து விஜய் அவர்கள் முன்வைக்கிறாரு. அதை தொடர்ச்சியாக வந்து மற்ற கட்சிகளையும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க போது வேல்முருகன் அமைச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது இது இன்னும் நிறைய விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல.
இல்லை இல்லை அது
அதை பத்தியெல்லாம் ஏன் வேல்முருகன் பேச மாட்டேங்கிறாரு?
இல்லை இல்லை அது பேசுவதற்கான சூழல் இது இல்லைன்னு நினைக்கிறார். அதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு காலம் கனியாமல் ஒரு விஷயத்தை பேசக்கூடாது. எங்களுக்கும் வந்து இந்த அதிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டும், அண்ணன் அமைச்சராக வேண்டும் வேண்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்பதெல்லாம் இங்கே இருக்குது. எங்களுக்கான வேலை திட்டம் இருக்குது. அது யாரோடு சேர்ந்து எப்படி எப்போது என்று காலம் வரும்போது தான் நம்ம தெரிவிக்க முடியும் இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் முடிவு பண்ணிடுவாரா?
ஏன்னா வேல்முருகன் அண்ணனே எடுத்தவன் கவிழ்த்தவன் என்று ஒரு விஷயத்தை பேச மாட்டார். பொதுக்குழு கூட்டித்தான் பேசும்போது அதில் பயணப்படுகிற நான் என்னுடைய சொந்த கருத்தையோ கட்சியுடைய கருத்தாக தெரிவிப்பது அவ்வளவு சிறந்த கருத்தாக இருக்காது.
அப்போ இன்றைய சூழல்ல வந்து நம்ம எதையும் நிராகரிக்கவும் முடியாது. tamilaga vetri kalagam வேண்டானோ அல்லது திமுக கூட்டணியில தான் நாங்கள் தொடருவோம் அப்படின்னும் வந்து முடிவு பண்ண முடியாது.
இல்லை, tamilaga vetri kalagam நான் சொல்கிறேன், அதை சொல்கிறேன், tamilaga vetri kalagam இல்லை, திமுக கூட்டணியோட உரிய மரியாதை கொடுத்து உரிய அங்கீகாரம் கொடுத்து அவரே சொல்கிறார், நான் வந்து அடிமை சாசனம் எழுதி தரவில்லை, அவரே சொல்கிறார் திமுகவோடு. இப்போது அவரோடு கூட்டணியில் இருக்கிறோம், அதற்கு உரிய மரியாதையும் கொடுக்கிற போது தமிழர் அவர் வந்து போன தடவை இருந்ததே பத்து கோரிக்கைகள் வைத்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் இப்போ நடக்க போகிற இதில் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவார், ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான், பொருளாதார தடை குற்றம் விதிக்க வேண்டும் என்ற அந்த தீர்மானத்தை இங்கே கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு அழுத்தம் கொடுக்குறார். அந்த மாதிரி இவர் நாங்கள் ஒரு பொது வேலை திட்டத்தை வைத்து செய்கிற போது உடனே இருக்கலாம், இல்லாத போது அது காலம்தான் பதில் சொல்லும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து டீட்டெயிலாக பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.